எல்லோருக்கும் எனது வணக்கம் எனது பெயர் அமுது இளஞ்சலியன் ஒரு வழக்கறிஞர் லண்டனிலே அத்துடன் நான் உலக தமிழ் பண்பாட்டு இயக்க அகில உலக தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனிநாயகமடிகளார் ஆற்றிய உரையில் உலகத் தமிழ் ஆராய்ச்சி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் ஒன்று தொடங்கப்பட வேண்டும் என்று தனது உரையில் சொல்லியிருந்தார் அதைத் தொடர்ந்து நான்கு மாநாடுகள் உலகத்தின் வேறு பாகங்களில் நடந்தது நாலாம் உலக தமிழராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடந்தபோது அதிலே பல கொடூரங்கள் நடந்தது அதன் பின்பு உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கம் பல பேருடைய தலையீட்டின் மூலமும் பல அரசியல் கட்சிகளின் தலையீட்டு மூலமும் அத்துடன் பல பொதுமக்களின் தலையீட்டு மூலமும் அந்த இயக்கம் தொடங்கப்பட்டது அது தொடங்கிய பின்பு கிட்டத்தட்ட பதிமூன்று மாநாடுகள் உலகத்திலேயே நடக்கப்பட்டிருக்கின்றது உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினால் கடைசியாக நடந்த மாநாடு கடந்த வருடம் இருவத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொரீஷியஸில் நடந்தது அந்த மொரீஷியஸ் நாட்டு பிரதமர் அதிலே பங்கு பெற்றிருந்தார் அது மிகவும் சிறப்பாக நடந்தது அதற்கு முன்பு பாண்டிச்சேரி மற்றும் ஐரோப்பா நாடுகள் பிரான்ஸ் ஜெர்மனி சவுத் ஆப்பிரிக்கா மற்றது வியட்நாம் கம்போடியா அப்படி பல இடங்களிலே அந்த பதிமூன்று மாநாடுகளும் நடந்தது இந்த வருடம் ஆணி மாதம் பதிமூன்று பதினாலு பதினைந்தாம் திகதிகளில் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஐம்பதாவது வருட ஞாபகார்த்தம் அர்த்தம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடக்கின்றது அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த படுகொலைகளும் அதன் நினைவுகளும் ஆனி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் இந்த ஆக்ஸ்ஃபோர்ட் உலக உலக வரலாற்று மையத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இடத்தில் நடக்க இருக்கின்ற மூன்று நாள் நிகழ்ச்சியாக நடக்க இருக்கின்றது அதிலே உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் இணைந்து உலக தமிழ் வரலாற்று மையமும் இணைந்து இந்த செயற்பாட்டை நடத்த இருக்கின்றது எனவே இந்த செயற்பாட்டில் உங்களின் பங்களிப்பை தந்து அதிலே நீங்களும் பங்கு கொன்று அந்த ஐம்பது வருடத்திற்கு முன் நடந்த அந்த நிகழ்ச்சியை அதிலே உயிர் நீத்த பதினொரு பேரையும் நினைவு கூர்ந்து அதிலே விதைக்கப்பட்ட அந்த விதையிலிருந்து முளைத்தது தான் எங்கள் ஆயுத போராட்டம் அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டாலும் அதை தொடர்ந்து இன்றும் நாங்கள் அஹிம்ச வழியிலும் மற்ற வழிகளிலும் எங்களால் முடிந்த சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பை நாடி பொருளாதார வளர்ச்சியை தமிழர்களுக்கு உண்டாக்கி பொருளாதார பலத்தை நாங்கள் உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு மாநாடு சுவிட்சர்லாந்திலே டாவோஸ் நகரில் ஆனி ஏழு எட்டு ஒன்பதாம் தேதிகளில் வேறொரு அமைப்பால் நடத்தப்பட இருக்கின்றது இது உலகத் தமிழரை வரவேற்று அந்த உலகத் தமிழரின் பலத்தை காட்டுவதற்காகவும் அவர்களை ஒன்றிணைப்பதற்காகவும் அந்த மாநாடு நடக்கின்றது அதேபோல் இந்த மாநாடு அந்த ஐம்பது வருடத்துக்கு முன் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த வழியை மீண்டும் நினைவுகொண்டு அந்த வலியின் மூலம் நாங்கள் ஐம்பது வருட காலம் எவ்வளவு தூரத்துக்கு பயணித்திருக்கின்றோம் என்று ஒரு திரும்பி பார்ப்பதற்கும் தமிழர்களுக்கு என்று சொல்லி ஒரு மொழி உண்டு ஒரு உடை உண்டு ஒரு உணவு உண்டு ஒரு அடையாளம் உண்டு அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு தேசமும் உண்டு அந்த தேசத்தை நாங்கள் அடைவதற்கு எங்களால் முயற்சி செய்வோம் நீங்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி இந்த ஊடகங்கள் ஊடாக எம் தமிழ் உறவுகளை நாம் சந்திப்பதில் நிறைவடைகின்றோம் ஐம்பது வருடங்களுக்கு முன் எமது மண்ணில் நடந்த படுகொலை ஒன்றின் நினைவாக அந்த ஐம்பதாவது ஆண்டு நிகழ்வை ஒன்றினை உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கத்துடன் இணைந்து உலகத் தமிழர் வரலாற்று மையம் இந்த ஆண்டு இந்த மண்ணிலே உலகத் தமிழர் வரலாற்று மைய வளாகத்திலே செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது செய்து கொண்டிருக்கின்றது அந்த வகையில் மதிப்புரிய சுலியண்ணா அவர்கள் அதனுடைய ஆரம்ப விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார் உண்மையில் நாங்கள் நினைக்கவில்லை இவ்வாறான ஒரு வாய்ப்பை எங்களோட தமிழ் மக்கள் நாங்கள் ஏற்படுத்தி இந்த ஒரு நினைவை எங்களுக்கான உரித்தான இந்த ஒரு இடத்தில் நாங்கள் செய்வோம் என்ற எண்ணங்கள் எங்களிடம் இது ஆரம்ப காலங்கள் இருந்ததில்லை ஆனால் அதை எங்களுக்கு காலம் அமர்த்தி தந்திருக்கிறது எங்களுடைய தேசிய தலைவர் நேசிக்க அந்த இயற்கை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது அந்த வகையில் எதிர்வரும் ஆறாம் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் இங்கே அந்த நிகழ்வுகள் மூன்று நாள் நிகழ்வுகளாக நடைபெற இருக்கின்றது அதனுடைய அந்த நிகழ்வு ஏற்பாட்டு குழு குழுடைய இணைப்பாளராக திரு அகிலன் இங்கே இருக்கின்றார் அதனுடைய ஆலோசனைகள் வழிநடத்துகள் சார்ந்து பாலமாஸ்டர் இங்கே இருக்கின்றார் எங்களுடன் எங்களுடைய உலக தமிழர் வரலாற்று மையத்தினுடைய பணிப்பாளர் திரு வசந்தன் அவர்கள் இருக்கிறார் அதே போன்றுதான் செழியண்ண தன்னை அறிமுகப்படுத்தியது போன்று தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் அகில உலக தலைவராக இருந்து அவருடைய அவருடைய நிறைய அந்த அமைப்பினுடைய மூத்தவர்கள் எல்லாரும் இணைந்து இந்த மகாநாட்டினை இந்த தமிழராட்சி படுகொலையின் நினைவுகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள் குறிப்பாக இந்த நினைவு நாளில் உலக பரப்பங்கும் இருந்து தமிழ் பேராளர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களுடைய ஆய்வுகளும் அவருடைய விடயங்களும் மக்கள் மத்தியில் எடுத்து செலவுப்படுவதற்கான முழு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது அதற்கான ஒரு ஆயத்த ஊடக சந்திப்பாகவே இதை நாம் கருதுகின்றோம் எதிர்வரும் காலங்களிலும் எதிர்வரும் சந்திப்புகளிலும் நாங்கள் மேலதிக விடயங்களும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம் குறிப்பாக இது ஒரு ஆரம்ப ஊடகவியலாளர் சந்திப்பு எதிர்காலங்களில் எங்களால் நிறைய விடயங்கள் உங்களுடன் கொண்டுவரப்படும் தொடர்ந்து எங்களுடன் பாலா மாஸ்டர்கள் இணைந்திருப்பார் இன்று உலக தமிழர் வரலாற்று மையத்திலே உலக பண்பாட்டு அமைப்பும் சேர்ந்து உலக தமிழர் பண்பாட்டு இயக்கமும் சேர்ந்து ஊடகவியலாளர் மாநாட்டை இன்றை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே பிரித்தானியாவில் இருக்கின்ற இந்த ஊடவியாளர்கள் கண்டமானாக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள் தமிழ் உடவியாளர்கள் ஊடக நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள் இவர்களின் ஊடாக இந்த உலகத்தன்னூர் வரலாற்று மையத்தில் நடைபெறப் போகின்ற இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பதாம் தேதியில் நடைபெற இருக்கின்ற ஜூன் மாதம் வருகிற ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகத்தன்னூர் வரலாற்று மையத்திலே இந்த ஆக்ஸ்போர்ட் வளாகத்திலே நடைபெற இருக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உலக தமிழர் ஆட்சி மாநாட்டினுடைய நாலாவது ஆண்டு அதாவது ஆயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டினுடைய நாலாவது மாகாடு அங்கே நடைபெற்றது அந்த மகநாடு நடைபெறுகின்ற பொழுது பல்வேறு நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்கள் பேரறிஞர்கள் பேராசிரியர்கள் அங்கு சென்று மிகப்பெரிய அளவிலே ஒரு தமிழ் ஆய்வு மகநாடு தமிழின் தொன்மையும் அதன் வரலாறும் தமிழின் பண்பாடும் பெரிய ஒரு வரலாறு மகாநாடு நடைபெற்றது அந்த மகாநாட்டை குழப்புவதற்காக அதற்கு முதல் மூன்றாவது மகநாடு பிரான்ஸ் தலைநகரில் நடைபெற்றது பாரிஸில் நடைபெற்றது மூன்றாவது உலக தமிழராட்சி மாநாடு அப்போது முடிவெடுக்கப்பட்டது நான்காவது உலக தமிழராட்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நட இலங்கையை நடத்துவது அதிலும் யாணத்தை நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது அப்போது சினிமா பண்டைய நாயக்கா திருமதி சினிமா நாயக்கா வந்து ஜனாதிபதியாக இருந்தார் அவர் அப்போது அதை கொழும்பில் நடத்த வேண்டும் என்று கடுமையான முயற்சி செய்து அதே நேரத்தில் தமிழ் பேரறிஞர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்தில் அந்த உலகத் தமிழராட்சி மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதியிலே நடைபெற்றது அந்த காலப்பகுதியிலே வாழை தோரணங்கள் மற்றது தோரணங்கள் எல்லாம் இருக்கப்பட்டிருந்தது நிறைய வாழைகள் கட்டப்பட்டு வாழை குலைகள் கட்டப்பட்டது எங்கள பண்பாட்டு ரீதியான விழா கோலம் போட்டிருந்தது அனைத்து இடங்களிலும் எனவே அப்படியே மகநாடு மிகச் சிறப்பாக வித்தியானந்த பேராசிரியர் வித்தியானந்தன் அய்யா தரோட தலைமை நடைபெற்றது அதன் இறுதி நாளான பத்தாம் நாள் பத்தாம் நாள் மிகப்பெரிய ஒரு படுகொலையின் நூடாக அது நிறைவேற்ற வேண்டது சந்திரசேகரா ஒரு உதவி போலீஸ் அட்டியத்தவர் நிலைமை நடந்த அந்த படுகொலை அந்த மாநாட்டில் நடந்த படுகொலையின் ஊடாக பதினோரு பேர் கொல்லப்பட்டனர் அதில் இருவர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர் இப்படி கொல்லப்பட்டவர் வந்து அது ஒரு தூய்மை ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையிலே அந்த மாநாடு முடிவிட்டது அதன் பின்பு ஆயிரக்கணக்கான மாணவ இளைஞர்கள் எடுத்து கொண்டனர் இமது ஒரு தேசம் வேணும் தமிழர்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படியே தொடர்ச்சியாக போராட்டமும் பல்வேறு அரசியல் ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் இலங்கையினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலுடாகவும் பிறகு ஆயுத பள்ளி ரீதியாகவும் போராட்டங்கள் தொடங்கியது எனவே இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு அனைத்து தமிழராட்சி மாநாட்டில் நாலாவது ஆண்டில் நடந்த இன அந்த படுகொலை ஏன் நடைபெற்றது இந்த தமிழருடைய தொன்மை இந்த தமிழ் மொழி இந்த தொன்மை தமிழை ஏன் நாங்கள் தொடர்ந்து புலம்பெயர்ந்திருந்தாலும் அல்லது புலம்பெயராமல் இருந்தாலும் தமிழை ஏன் பேணி பாதுகாக்க வேண்டும் புலம்பெயர்ந்த நாட்டில் எமது பண்பாடும் தமிழ் பண்பாடு இருக்குது தமிழ் கலாச்சாரம் இருக்கு தமிழ் மொழி இருக்கு இதுகள் சிதவடையாமல் புலம்பெயர்ந்த தேசத்திலும் அது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையமும் இணைந்து இந்த மாநாட்டை நாங்கள் வர்ற ஜூன் மாதம் இருபத்தெட்டு இருபத்தி முப்பதில் இங்கே நடத்திருக்கின்றோம் அப்போது நடத்துகின்ற பொழுது நாங்கள் இந்த யூகேயிலும் வெளிநாடுகளிலும் இருந்து பேரறிஞர்கள் பேராசிரியர்கள் யாழ் பல்கலைக்கழகம் மற்ற பல்வேறு இருந்து உலகத்தில் இருந்த இந்தியா போன்ற மலேசியா போன்ற பல்வேறு நாடுகள் இருக்கின்ற பேரறிஞர்கள் தமிழ் பேரறிஞர்கள் அழைத்து வந்து அவர்களூடாக தமிழ் இந்த தொன்மையையும் தமிழ் ஆய்வினூடாக அவர்களூடாக வெளிப்படுத்தி இதனுடைய எத்தனை கால தொன்மை உள்ள ஒரு மூத்த மொழி ஒரு செம்மொழி ஒரு தேன்மொழி இதனுடைய சிறப்பை இங்கே இருக்கிற இளையோருக்கு ி பிறந்திருக்கின்ற இடையோர்கள் எழுத்தி அம்பவத்துக்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது எனவே அந்த வகையில் அந்த மாநாடு நடத்துகின்ற பொழுது அந்த பேரைஞர் ஒன்று கூடுகின்ற பொழுது இங்கிருக்கின்ற தமிழ் பாடசாலைகள் தமிழ் பிள்ளைகள் அதே போல இங்கிருக்கின்ற மக்கள் அனைவையும் பெரிய அளவில் அழைத்து வந்து இந்த அவர்களுக்கு இந்த தமிழ் அந்த பேராசிரியர் அவர்களினூடாக இந்த தமிழர் தொன்மையை அது ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அது பேரில் இருந்து அது எங்களுடைய அடையாளம் பேர் ஒரு பேரில் தொடங்குவோம் அவர் பிள்ளைக்கு வைக்கிற பேரில் இருந்து தொடங்க வேணும் தமிழ் அந்த இருந்து நாங்கள் பேசுகின்ற மொழியிலிருந்து அதை நான் பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த மாநாடு நிலத்தை வருகின்றது அந்த வகையில் இந்த மாநாட்டை சிறப்பாக முன்னெடுப்பதற்காக யூகேயில் இருக்கின்ற ஊடகவியலாளர்களுடைய ஊடக நிறுவன பணிப்பாளர்களையும் அந்தந்த நிறுவனத்தினுடைய ஊடகியலாளர்களையும் நாங்கள் அணுகிக்கப்படுவது அதேபோல் வெளிநாடுகளிலும் வேறு நாடுகளிலும் நாடுகளும் யாழ்ப்பாணத்திலும் இங்கு இருக்கின்ற ஊடகவியலும் அவர்கள் சொன்னார்கள் புலமேந்திரர்கள் நீங்கள் செய்திகளை சேகரித்து தாருங்கள் நாங்கள் போடுகின்றோம் இது முக்கியமாக செய்ய வேண்டும் ஆனால் யூகேல இருக்கிற உடவியாளரை பொறுத்தவரை உண்மையில் அழைத்தவுடன் அவர்களுடைய பல்வேறு கர்மங்கள் மத்தியிலும் கூட இதனால் மக்களுக்கு நான் கொண்ட சேர்க்கிற பணி எங்களுக்குரியது இது எங்கள் தமிழ் எங்கள் தேசத்தின் பணி எனவே அவர்கள் வந்து இங்கே இருக்கிற ஊடக நிறுவனத்தின் அனுசரணையோடு இங்கே இருக்கின்ற உடவியாளரும் கடிச்சமாக வந்து இந்த உடவியல் மாநாட்டின் ஊடாக இந்த தகவல்களை இந்த விருது இந்த ஆக்ஸ்போர்ட் வளாகத்தில் நடக்கப்படுகின்ற இந்த உலக தமிழராட்சி மாநாட்டினுடைய அந்த படுகொலை நாளை அதே நேரத்தில் தமிழின் முக்கியத்துவத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுப்பதற்கான அந்த நிகழ்வை நீங்கள் கொண்டு செல்வதற்காக இந்த ஊடவியாளர்களும் இந்த ஊடக நிறுவனம் வந்திருக்கின்றீர்கள் உங்களுடாக தான் நாங்கள் அடுத்த கட்ட மக்கள் மயப்படுத்த முடியும் எனவே அந்த மக்கள் மயப்படுத்துவதற்காக அந்த மக்களிடம் சென்று அந்த கருத்துக்கு சென்ற பின்பு அவர்களும் ஒன்று கூடி தொடர்ந்தும் தமிழை செழிக்க வைப்பதினூடாக நாங்கள் எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை பேடி தான் இந்த மாநில நடப்பு அந்த வகையில் நீங்கள் ஊடகத்தினருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம் தொடர்ந்தும் நாங்கள் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றது எங்களுடைய உலகத் தமிழர் வரலாற்று முக்கியத்துவம் அடுத்த கட்ட முக்கியத்துவத்தை பற்றி எங்களுடைய மேலாண்மை படிப்பாளர் திரு வசந்தன் அவர்கள் அடுத்ததாக கருத்தளிப்பார் நன்றி இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் வணக்கங்கள் உலக தமிழர் வரலாற்று மேல் உண்மையாக இன்றைய ஒரு இந்த நிகழ்வானது நமது வரலாற்றில் உலகத்தமிழ் வரலாற்று மையத்தில் நடைபெறுவது என்பது மிகவும் முக்கியமான விடியம் ஏனெனில் எங்களுடைய இனத்தின் ஒரு அழிவு ஒரு ஒரு அழிவிந்த ஆரம்பம் இந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு தமிழராட்சி மாநாட்டு படுகொலையில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த ஒரு நாங்கள் ஐம்பது வருடம் கடிந்தும் இந்த நிகழ்வை நாங்கள் புலம்பெயர்ந்திருந்தாலும் அந்த தாக்கம் எங்கள் மக்கள் மத்தியில் எவ்வளவு தூரம் அதை எங்களை ஒரு பின்னோக்கி ஒரு என்பது அதாவது எதிர் எதிர்வரும் சந்ததிக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும் ஆகவே இந்த நிகழ்வானது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் அவர்களுடைய இணைந்து உலகத்தமிழர் வரலாற்று மையம் இந்த நிகழ்வை செய்யும்போது இன்னும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக மக்கள் மத்தியில் பேசப்படும் இந்த நிகழ்வானது உலகத் உலகத்தமிழ் வரலாற்று மையத்தில் இந்த வரலாறை நாங்கள் இந்த தமிழ் வரலாற்று மையம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதன் ஒரு படிக்கல் தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம் ஆகவே இந்த நிகழ்வானது மக்களுடைய ஆதரவுடன் உலகம் பூரா உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் இந்த நிகழ்வின் ஊடாக நாங்கள் ஒன்றிணைந்து உமது தேசிய தலைவரின் சிந்தனைக்கும் எங்கள் மாவீரர்களுடைய கனவுகளும் இந்த இடத்திலிருந்து எப்படி நாங்கள் இந்த இடம் உலகத்தமிழ் வரலாற்று மையம் எப்படி உருவாக்கப்பட்டதன் நோக்கம் என்னவோ அதில் ஒரு படிக்கலாக இதை நாங்கள் நடத்துவோம் எதிர்வாறும் காலங்களில் உங்களுடைய ஆதரவுடன் இந்த திட்டங்கள் எதிர்கால சந்தனைகளுக்கு நாங்கள் எடுத்துரைப்போம் நன்றி தொடர்ந்து எங்களுடைய இந்த நிகழ்வின் ஏற்பாட்டுக்காக இணைப்பாளராக இருக்கிற திரு அகிலன் சில வார்த்தைகள் எங்களோடு நன்றி நன்றி சங்கீத எல்லா ஊடகம் பணிவான வணக்கம் இந்திய நாள் உலக தமிழ் வரலாற்று மையத்தில் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கமும் வரலாற்று மையமும் சேர்ந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலே வந்து ஜூன் மாதம் ஆணி மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற தமிழர் மாநாட்டின்னா ஐம்பதாவது அந்த நினைவு நாளை ஒழுங்கமைக்கிற பணி என்னிடம் தரப்பட்டிருக்குது அதுக்குரிய வேலை திட்டங்கள் நகர்ந்து கொண்டிருக்குது அது ஒரு அதிர்ந்த ஒரு படியாகத்தான் இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பன்னு நாங்கள் ஏற்படுத்தி இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை நாங்கள் மக்களுக்குள்ள எடுத்து கொண்டு போறதுக்கான ஒரு சந்திப்பாக நாங்கள் இதை பார்க்கிறோம் நிச்சயமாக இந்த சந்திப்பினூடாக எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம் நீங்கள் இந்த நிகழ்வில் வந்து உரிமையோட பங்கேற்க வேணும் அடுத்தது உங்களுடைய பிள்ளைகள் எங்கள அடுத்த தமிழ் மக்கள் தமிழகத்தினுடைய எதிர்கால தலைமுறை அடுத்த சந்ததியினர் நிச்சயமாக இந்த நிகழ்வுகளில் பங்கேற்க வேணும் தாகத்தில் நடந்த எங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட அமைதி எங்கள மக்களுக்கு இணைக்கப்பட்ட இன்னல்கள் சார்ந்து அவர்கள் அறிய வேணும் தெரிந்திருக்க வேணும் அந்த வகையில் நிச்சயமாக பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை அழைத்து வாருங்கள் இது உலகத்தமிழர் வரலாற்று மையம் என்பது உங்களுக்கான இடம் எமக்கான இடம் எமது இனத்துக்கான இடம் அந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த நிகழ்வை முன்னெடுக்குவதும் அந்த ஐம்பதாவது நாளை நாங்கள் நினைவூட்டல் செய்வதும் அதில் நடந்த கொடுமைகளை எங்கள் இளையோருக்கு எடுத்து சொல்வதும் காலத்தின் தேவை அந்த வகையில் வந்து நாங்கள் எங்களோட முயற்சியில் மிக காத்திரமாக முன்னெடுப்போம் இதுக்கான ஆதரவையும் இந்த நிகழ்வை பலப்படுத்துறதும் மக்களாகிய உங்களோட கைகளில் தான் உள்ளது அதாவது உலக தமிழர் வரலாற்று மையமும் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கமும் சேர்ந்து மக்களாகிய உங்களோடு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்வதாவது இந்த நிகழ்வு உங்களுக்கானது இதில் உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஆதரவும் இருக்க வேண்டும் என்பதை தாழ்மையாக கற்றுக்கொள்கிறேன் நன்றி நன்றி ஐலன்